வாழ்க வளமுடன். ஒரு நாளின் தொடக்கத்தை நாம் எப்படி ஆரம்பிக்கிறோம்? எழுந்தவுடனே கைபேசியில் ஏதேனும் தகவல் வந்திருக்கிறதா என்று பார்க்கிறோம். நண்பர்கள் என்ன செய்தி பகிர்ந்திருக்கிறார்கள் என்று தேடுகிறோம். பிறகு காலைகடன் முடித்து பல் துளக்கியோ அதற்கு முன்பாகவோ வீட்டில் காஃபி கேட்கிறோம். நாமே தயாரித்து பருகிறோம். சிறிது நேரத்தில் குளித்து கல்லூரி, அலுவலகம், வேலை, தொழில் என்று கிளம்பிவிடுகிறோம். கைபேசி பார்ப்பது முதல் காஃபி குடிப்பது முதலாக அதில் நம்முடைய விருப்பம் இருக்கிறதல்லவா? சரிதானே?
யாராவது கைபேசி பார்க்காதே, காஃபி குடிக்காதே, பல் துலக்காதே என்றால் நாம் என்ன மறுமொழி சொல்லுவோம்? அது என் விருப்பம் என்போம். அந்த விருப்பம் போலவே உங்கள் உடலை, மனதை, உயிரை காக்கும் எளிய முறை உடற்பயிற்சியிலும் வந்துவிட வேண்டும். உடல் இல்லாமல் நாம் வாழ முடியாது. மனம் இல்லாமல் அனுபவிக்க முடியாது. உயிர் இல்லை என்றால் எல்லாமே முடிந்தது. உண்மைதானே? இதை நாம் நன்றாக புரிந்து கொள்வது அவசியம். யாரும் செய்வதில்லை என்றால் என்னால் முடியும் என்று ஏற்று செய்யலாம் அல்லவா? அவர்களை விட சிறப்பாக வாழ்ந்திடலாமே.
இளம் நடுவயதிலும் அனுபவிக்காமலும் நோய்வாய்ப்பட்டு உடல் கெட்டு வாழ்வை அனுபவிக்காமல் முழுமையில்லாது எல்லாவற்றையும் விட்டு இறக்க வேண்டுமா? ஏன் இந்த உலகில் வாழ்ந்து அனுபவிக்கத்தானே வந்தோம்? அதை முழுதாக நிறைவு செய்ய வேண்டாமா? நிற்பார் நிற்க நில்லா உலகம் என்று மாணிக்கவாசகர் சொல்வது போல உலகமே சுழன்று கொண்டே இருக்கிறதே. அந்த முயற்சியும் சுறுசுறுப்பும் துடிப்பும் ஆர்வமும் வேண்டாமா? சும்மா வந்த உடல்தானே என்று வேதாத்திரியும் கேட்கிறாரே. உடலுக்கு மதிப்பளிக்க வேண்டாமா? வருமுன் காப்பதே சிறப்பு.
என்றாவது ஒரு நாள் உங்கள் மனதிற்கும் எண்ணத்திற்கும் சிந்தனைக்கும் ஈடு கொடுக்க முடியாமல் உடல் தடுமாறுவதை உணர்ந்திருக்கிறீர்களா? ஒரு விபத்து நிகழ்ந்து மருத்துவமனையில் வலியோடு தூங்கவும் முடியாமல் அழுதிருக்கிறீர்களா? அப்படியான ஒரு நிலைமை வராதிருக்க உடலை காக்க வேண்டாமா? மற்றவர்களை குறித்த கவலையின்றி நீங்கள் உங்கள் உடலோடு நட்புறவாக இருக்கலாம் தானே? உடற்பயிற்சியை ஆர்வத்தோடு முயற்சியோடு அனுபவித்து அன்றாடம் செய்து வந்தால் இயல்பான ஒன்றாக மாறிவிடுமே. ஆயுட்கால நீடிப்பு வாய்ப்பை தவறவிடலாமா? வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.